பல ஆயிரம் கோயில்களை இடித்து பல பேரை கொன்ற முகலாய மன்னர் அவுரங்கசீப்பை புகழ்வோருடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்துள்ளது என்று பிரதமர் மோடி பேசியிருப்பது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. கர்நாடக மாநிலம் பெல்லாரியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி மீண்டும் மதம் சார்ந்து பல்வேறு சர்ச்சை கருத்துக்களை முன்வைத்துள்ளார். முன்னதாக கர்நாடகத்தில் பிரச்சாரம் செய்த ராகுல் காந்தி, அரசர்களும் ஆட்சியாளர்களும் தங்கள் விருப்பம் போல மக்களின் நிலங்களை பறித்துக் கொண்டிருந்தார்கள் என்றும், ஆனால் ஜனநாயகத்தை அமல்படுத்தி அதை காங்கிரஸ் கட்சி தடுத்ததாகவும் பேசியிருந்தார். இதை விமர்சித்த பிரதமர் மோடி, அட்டூழியத்தில் ஈடுபட்ட இந்திய மன்னர்களை பற்றி பேசிய ராகுல், நவாப்களை குறித்தோ நிசாம்கள், சுல்தான்கள் மற்றும் பாதுஷாக்கள் குறித்தோ பேசாதது ஏன் என கேள்வி எழுப்பினார். கொடூரங்களை அரங்கேற்றி கோயில்களை இடித்த அவுரங்கசீப்பை பற்றி ராகுல் பேசாதது ஏனென்றும் அவர் வினவினார். அத்துடன் அவுரங்கசீப்பை புகழும் தலைவர்களுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்துள்ளது என்றும் மோடி விமர்சனம் செய்தார். அத்துடன் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் ஆதரவை வாக்குக்காக காங்கிரஸ் கட்சி பெற்றுள்ளதாக மோடி குற்றம் சாட்டினார்.
नवाबों ने किए, नवाबों ने किए, निजामों ने किए, सुल्तानों ने किए, बादशाहों ने किए, उसकी बात पर तो शाहजादे के मुंह पर ताला लग जाता है, बोलती बंद हो जाती है। और राजा महाराजाओं को गालियां दे रहे हो, उनको अपमानित करते हो। कांग्रेस को औरंगजेब के अत्याचार याद नहीं आते जिसने हमारे सैकड़ों मंदिरों को तोड़ा, अपवित्र किया। कांग्रेस तो औरंगजेब का गुणगान करने वाली पार्टियों के साथ खुशी से गठबंधन करती है।
பிரதமர் மோடியின் மதம் சார்ந்த விமர்சனங்கள் உண்மையிலேயே வெட்கக்கேடானவை என்று காங்கிரஸ் கட்சி காட்டமாக பதிலளித்துள்ளது. ராகுல் காந்தி பற்றி விமர்சித்துள்ள பிரதமர் மோடிக்கு பதிலளித்துள்ள காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், பிரதமர் மோடி பரிதாபகரமான நிலைக்கு அப்பால் சென்று விட்டார் என்று குறிப்பிட்டுள்ளார். ராகுல் காந்தியின் ஒவ்வொரு அறிக்கையையும் தீங்கிழைக்கும் நோக்கிலும் தொல்லை தரும் வகையிலும் திரிக்கும் பிரதமர் மோடி வகுப்புவாத தீய எண்ணங்களையும் உணர்ச்சியையும் தூண்டிவிடுகிறார் என்று ஜெய்ராம் ரமேஷ் சாடியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.